பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பவுல் தெசலோனிக்கருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தை நான்கு. நாங்கள் தகுதி உடையவர்கள் என கருதி நற்செய்தியை கடவுளே எங்களிடம் ஒப்படைத்தார். அதற்கு ஏற்ப நாங்கள் பேசுகிறோம். மனிதர்களுக்கு அல்ல, எங்கள் இதயங்களை சோதித்தறியும் கடவுளுக்கே உகந்தவர்களாயிருக்க பார்க்கிறோம். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த திருவருகை காலத்திலே நாம் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நாம் உபவாசம் இருந்தும் மற்றவர்களுக்கு உதவி செய்தும் நன்றாக ஜெபித்தும் ஆண்டவருடைய பிறந்த நாளை கொண்டாட நம்மை தயாரித்து கொண்டிருக்கின்றோம். உண்மையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து மிகவும் பெருமிதம் கொள்கின்றார். என்னுடைய மகன், என்னுடைய மகள் என்னை தேடி வந்து எனது திரு சமூகத்தில் அமர்ந்து அனுதினமும் ஜெபிக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபத்தை நான் கேட்பேன், அவர்களுடைய கூக்குரலுக்கு செவி கொடுப்பேன், அவர்களுடைய கண்ணீரை துடைப்பேன், அவர்களுக்கு விடுதலையை பறைசாற்றுவேன், அவர்கள் வெற்றி பெற்று மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காகவே நான் அவர்களை இந்த காலை பொழுதிலே நற்கருணையில் இருந்து நான் தேடி வந்திருக்கிறேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். கடவுளுக்கு பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் அனைவரும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள், கடவுளுடைய பிள்ளைகள். கடவுளுடைய வழியில் நடப்பதற்காக ஆண்டவர் உங்களை அழைத்திருக்கின்றார். எனவே இந்த நாட்களிலே ஆண்டவருக்கு உகந்த காரியங்களை செய்ய நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் நன்றாக ஜெபமாலை செய்து ஒவ்வொரு நாளும் திருப்பலிக்கு சென்றீர்கள் என்றால் அதே உங்களுக்கு பழக்கமாக மாறிவிடுமாம். ஒரு மனிதன் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து குடித்தான் என்றால் அவன் குடிக்கு அடிமையாகி விடுகின்றான். ஒரு மனிதனோ ஒரு மனிதையோ நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து உபச்சார பழக்கங்களை செய்து கொண்டு இருந்தால் அந்த உபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாகி விடுகின்றானாம். ஒரு மனிதன் நாற்பத்தெட்டு நாட்கள் அவன் ஓ சிகரெட்டு குடித்து கொண்டே இருந்தால் அவனால் அந்த அடிமைத்தனத்தில் இருந்து வெளியிலே வர முடியாது என்று ஒரு அறிக்கை சொல்லுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஆண்டவரை சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய அரச குருத்துவ கூட்டமாக இருக்கின்றீர்கள். ஆண்டவர் உங்களை தேர்ந்தெடுத்து இருக்கின்றார். ஆண்டவர் உங்களுக்கு வெற்றியை தருவதற்காக புனிதர்கள் வழியாகவும் அவர் பேசி இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே கடவுளுக்கு உகந்தவர்களாக இருக்க பார்க்கிறோமா என்று நம்மையே நாம் ஆய்ந்தறிந்து பார்க்க வேண்டும். சில நாட்களுக்கு முன்பாக டிசம்பர் மூன்றாம் தேதி அன்று நாடு முழுவதும் புனித சவேரியாருடைய அந்த விண்ணக பிறப்பின் நாளை கொண்டாடியது. அப்படித்தானே? அவர் மிஷினரிகளுக்கு பாதுகாவலராக இருக்கின்றார். நம்முடைய இந்திய தேசத்திற்கு பாதுகாவலராக இருக்கின்றார். இந்திய தேசத்திலே ஐந்து ஆறு ஆண்டுகள் தங்கி ஆண்டவருடைய பணியை கடற்புறங்களில் செய்தவர். அன்பார்ந்தவர்களே, அவர் மனிதர்களுக்கு உகந்தவராக இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர் அரச குடும்பத்திலிருந்து பிறந்து வந்து இருந்தாலும் எப்படியாவது நன்றாக படித்து நல்ல ஒரு ஆசிரியராக இந்த உலகத்தில் இருக்க வேண்டும், பெயரும் புகழுமோடு இருக்க வேண்டும் என விரும்பினார். எனவே தாய் தந்தையிடம் கேட்டுக்கொண்டு அவர் பாரிஸுக்கு சென்று அவர் படித்தார். படித்து கொண்டு இருக்கும் பொழுதே புனித லொயோலாவுடைய அந்த ஒரு உறவு அவருக்கு கிடைத்தது. ஒன்றாக தங்கி இருந்தார்கள், ஒன்றாக அவர்கள் சாப்பிட போவார்கள், பேசுவார்கள். அப்பொழுதுதான் ஒரு நாள் புனித லொயோலா இன்னாசியார் புனித சவேரியாரிடம் சொன்னார், உலகத்தையே ஒருவன் தனதாக்கி கொண்டாலும் தன்னுடைய ஆன்மாவை இழந்து விட்டால் அவனுக்கு கிடைக்கும் பலன் என்ன என்றும் அவர் அந்த வார்த்தையை, ஆண்டவருடைய வார்த்தையை சொன்ன உடனே இவருக்குள் ஒரு மாற்றம் வந்தது. இந்த பெயரையும் புகழையும் வைத்து நாம் என்ன செய்ய போகிறேன், நான் பெரிய ஆசிரியராக இருந்து என்ன செய்ய போகிறேன், என் ஆண்டவருக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நினைத்து லொயலா இன்னாசியரோடு சேர்ந்து இயேசு சபையை உருவாக்கி அவர் போர்ச்சுகீய அரசருடைய பரிந்துரையின்படி இந்திய தேசத்திற்குள் அடியெடுத்து வைத்தார். அன்பார்ந்தவர்களே, ஐந்து ஆண்டுகள் கன்னியாகுமரி, கேரளா, தூத்துக்குடி அந்த இடங்களிலே அவர் பணிகளை செய்தாராம். நாற்பத்தி ஐந்து கோயில்களை கோட்டார் மறை மாவட்டத்திலே அவர் கட்டியிருக்கின்றார். அங்கிருந்து அரசர்களுக்கு நடுவிலே அமைதியை கொண்டு வந்தார். பாருங்கள், மனிதனுக்கு உகந்தவராய் இருக்க பார்த்த அவர் கடவுளுக்கு உகந்தவராய் மாறி போனார். அரச குடும்பத்தின் பிரபுத்துவ குடும்பத்தில் பிறந்தவர் ஒரு சாதாரண மனிதராக மொழி தெரியாத இடத்திற்கு, இனம் புரியாத இடத்திற்கு அவர் மக்களை தேடி வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை கையிலே ஒரு சிலுவையை வைத்துக் கொண்டு இன்னொரு கரத்திலே ஒரு மணியை வைத்துக் கொண்டு கடற்புறங்களிலே ஆண்டவருடைய பணியை செய்து லட்சக்கணக்கான மக்களை இயேசுவுக்குள் வழி நடத்தினார். எனவே நாம் மனிதருக்கு உகந்தவராய் இருக்க பார்த்தோமே என்றால் கடவுளை இழந்து போய் விடுவோம். கடவுளுக்கு உகந்தவராய் நாம் வாழ்ந்து கொண்டு இருந்தோமே என்றால் ஆண்டவர் நம்மை மனிதர்களுக்கு உகந்தவராகவும் மாற்றி விடுவார். எனவே தான் எபிரேயர் பத்து ஒன்பதை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உமது திருவுளத்தை நிறைவேற்ற இதோ வருகிறேன் என்றார். ஆம் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தந்தையினுடைய திருவுளத்தை நிறைவேற்ற அந்த உலகத்திற்கு வந்தார். தந்தையை பற்றி கூறினார். தந்தையினுடைய வாழ்க்கையை எல்லோரிடமும் எடுத்துரைத்தார். அவருடைய மகன் என்பதை சொல்லிக் கொடுத்தார். அவரை யாரும் நம்பவில்லை. ஏனென்றால் மக்கள் இருளில் இருந்தவர்கள் ஒளியை காண பயப்பட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, எனவே நாம் கவனமாக இருக்க வேண்டும். ஒளியிடம் இருக்கிறோமா, இருளில் இருக்கிறோமா இந்த என்று இந்த திருவருகை காலத்திலே நாம் நம்மை ஆய்ந்து அறிந்து பார்க்க வேண்டும். பாருங்கள், இந்த உலகத்தில் நாம் ஆண்டவரோடு இணைந்து விட்டோமே என்றால் சில இன்னல்களும் பிரச்சனைகளும் வரும். ஆனால் நமக்கு முன்பாக அவர் இருப்பார். ஏனென்றால் ஆண்டவர் அவருடைய திரு உடலினால் நம்மோடு இணைக்கப்பட்டு விட்டார். இரண்டு தீமோத்தேயு மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயேசு கிறிஸ்துவிடம் இணைந்து இறைப்பற்றுடன் வாழ விரும்புவோர் அனைவரும் இன்னல் உறுவர் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் இணைந்து இருந்தால் நாம் இன்னல் உறுவோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு நாம் வாழ்ந்தால் இன்னல் உறுவோம் என்பதை அணிந்து அறிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் கடவுளுக்கும் நமக்கும் இடையே ஒரு இணைப்பாளர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இருக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் மக்களுக்கும் ஒரு இணைப்பாளர், ஒரு குருவானவராக இருக்கின்றார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டுமே என்றால் நம்முடைய வாழ்க்கையிலே நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தேவைப்படுகின்றார். பிலிப்பியர் நான்கு நான்கில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள், மீண்டும் கூறுகிறேன் மகிழுங்கள் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. உங்களுடைய மகிழ்ச்சி ஆண்டவரோடு இணைந்து இருக்கின்றதா? உங்களுடைய துக்கம் அல்லது உங்களுடைய துக்கம் மட்டும்தான் ஆண்டவரோடு இணைந்து இருக்கிறதா என்பதை ஆய்ந்தறிந்து பாருங்கள். இந்த திருவருகை காலம் விசுவாசத்தின் காலம், நம்பிக்கையின் காலம், மகிழ்ச்சியின் காலம், அமைதியின் காலம் என்பதை அறிந்து கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் ஒருமனப்பட்டு நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வர முயற்சி செய்வோம். நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்வோம். மனம் மாறுவோம். பாவ பிடிகளிலிருந்து வெளியிலே வருவோம். பரிசுத்த வாழ்க்கை வாழ முயற்சி செய்வோம். ஆண்டவர் நமதோடு நம்மோடு இணைந்து நமது சார்பாக நின்று செயலாற்றுவார். உங்களுக்குள் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நாம் இயேசுவோடு நெருங்கி வாழ கற்றுக்கொள்வோம். இந்த அருமையான நேரத்திலே, நாளிலே பிரியமானவர்களே, சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நமது நடுவில் உயிருள்ள தெய்வமாக இருக்கக்கூடிய நற்கருணை நாதரிடம் விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் ஜெபிப்போம். அவர் நம்மை பொறுப்பெடுத்துக் கொள்வார், நம்மை ஏறெடுத்துக் கொள்வார். நாம் அவரோடு நெருங்கி இருப்பதை ஒவ்வொரு நாளும் அவர் நமக்கு வெளிப்படுத்துவாராக. கண்களை மூடி சில மணி துளிகள் நற்கருணை நாதரிடம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. இந்த காலை பொழுதிலே ஒரு புதிய ஆற்றலை எங்களுக்கு தருவதற்காக, புதிய வல்லமையோடு செயலாற்றுவதற்காக நீர் எங்களை தேடி வந்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் இந்த உலகத்தில் எங்களைப் போல் ஒரு சாதாரண மனிதராக பிறந்து மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் உமது தாய் அன்னை மரியாளோடும் உமது தகப்பன் புனித சூசையப்பரோடும் வாழ்ந்த பொழுதும் நீர் கடவுளுக்கும் மனிதருக்கும் உகந்தவராய் இருந்தீரே. அதே போல் தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் உமக்கு உகந்தவராய் இருக்கக்கூடிய வல்லமையை தருவீராக. நாங்கள் உங்களுக்கு உகந்தவராய் இருப்பதை விட மனிதர்களுக்கு உகந்ததாய் இருப்பது நல்லது என்று சொல்லி மனிதர்களை தேடி சென்று தோல்விகளை சந்தித்திருக்கின்றோம், பிரச்சினைகளை தேவையில்லாமல் பெற்றிருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்கிறோம் அப்பா. சில நேரங்களிலே தேவையில்லாமல் இன்னலுற்று இருக்கின்றோம். மன குழப்பத்தோடும் மன பாரத்தோடும் மன கவலையோடும் காயங்களோடும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றோம். இந்த நேரத்திலே ஆண்டவரே, நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கவும் உமது திருவுளத்தை நிறைவேற்றவும் இயேசுவே ஆண்டவர் என அறிக்கையிடவும் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். இந்த அருமையான நேரத்திலே என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய குடும்பங்களை ஆசீர்வதியும், அவர்களுடைய முயற்சிகளை ஆசீர்வதியும். அவர்கள் எதற்காக உம்மை தேடி வந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கிறார்களோ அதற்கு பதில் கொடுப்பீராக. நோயிலிருந்து விடுதலை தேவைப்படுகின்றது, சாபத்தில் இருந்து விடுதலை தேவைப்படுகின்றது, துக்கங்களில் இருந்து விடுதலை தேவைப்படுகின்றது, கலக்கங்களில் இருந்து விடுதலை தேவைப்படுகின்றது. இவை அனைத்திலும் இருந்து அவர்கள் வெளியிலே வந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும் என் ஆண்டவரை பின்பற்றக்கூடிய பிள்ளைகளாய் மாறக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. உம்மோடு இணைந்து இருக்கும் பொழுது அவர்கள் மகிழ்ச்சி கொள்வார்கள் என்பதை அவர்கள் இந்த நாளிலே விசுவசிக்கிறபடியினால் ஆண்டவரே உம்மை நோக்கி ஜெபிக்கின்றேன். அவர்களுடைய விசுவாசங்களின்படி அவர்களை ஆசீர்வதித்து அற்புதங்களை செய்வீராக. இந்த அருமையான காலை பொழுதிலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.